ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காற்றடிக்கிற பம்பு வந்து சரியாக காற்றடிச்சா ஏறலை. என்னடா ஏற மாட்டேது ஏற மாட்டேதுன்னு பார்த்தேன். பார்த்தா உள்ளே வந்து சர்வீஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இது வந்து பம்பு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கும். ஃபுல்லாக உள்ளே சர்வீஸ் பண்ணால் தான் ப்ராப்பராக காற்று ஏறும். அதனால் வந்துட்டு இப்போ வந்து கழட்டி ஃபுல்லாக க்ரீஸ் வச்சு அந்த ஓரிங்லாம் மாற்றி பக்காவாக ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். பாருங்கள், கழட்டியாச்சு. கழட்டினா தான் தெரியும் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், அந்த ஓரிங்கை தான் மாற்றணும், தெரியுதுங்களா? அந்த ஓரிங்கில் தான் வேலையே இருக்குது. இந்த ஓரிங்கில் தேஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு காற்று அடிக்க அடிக்க ஏறவே ஏறாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுக்கு வந்து யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்த்து கொஞ்சம் பண்ணி விட்டிங்களா நல்லாயிருக்கும். பார்க்குறீங்க, ஆனால் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்த்து பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்காவாக இருக்குது அடித்ததுக்கப்புறம்.